Hi friends, welcome to Siri's garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ வந்து நம்ம கார்டன் டூர் தான் பார்க்க போகிறோம். இது என்ன செடின்னா உருளைக்கிழங்கு தான். வீட்டில் வச்சது ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு முளைக்க வந்திருந்தது. அதை சும்மா ஒரு துண்டு ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சேன். அது பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது ஒரே செடி கிடையாது, ஒரு 10 செடி போல் நான் கட் பண்ணி வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக துளிர்த்து வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு நான் எந்த உரமுமே கொடுக்கல. ஜஸ்ட்டு தண்ணி மட்டும்தான் தினமுமே கொடுத்துட்டு இருந்தேன். அதுவே எவ்வளோ ஹெல்த்தியாக வளருது பாருங்கள். இந்த புல்லெல்லாம் அடிக்கடி எடுத்துடணும், அப்போ தான் முழு சத்துமே செடிக்கு கிடைக்கும். இல்லைன்னா தண்ணியை பூரா புல் தான் உறிஞ்சி அதுதான் நல்லா புஷ்ஷியாக வளரும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், இது ரொம்ப தளர்ந்து வந்திருக்கு. எல்லா செடியை விடவும் இது வந்து நல்லாயிருக்கு. இது ஒரு இடத்துல வச்சுருப்பேன். இது வந்து ஒரே கிழங்கு தான், ரெண்டாக தெரியும். ஆனால் வந்து ரெண்டு முளைப்பு இருந்துச்சு, ரெண்டாக வந்திருக்கு. ஒரே கிழங்கு தான். நெக்ஸ்ட்டு வந்து மிளகா செடி. இதுவும் பாருங்கள், நம்ம வீட்டில் இருந்த விதை எடுத்து தான் சும்மா தூவி விட்டது. அது பார்த்திங்கன்னா அழகாக வளர்ந்துருச்சு. எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். பூ கூட வச்சிருக்கு பாருங்கள். பழம் கூட ஒன்று ஒன்று பழுத்திருக்கு, அதுவும் எடுத்துடலாம் நம்ம. இது வந்து பழம் வந்து நாம் வச்சு அதை காய வச்சு வத்தல் செஞ்சு வச்சுக்கலாம் வீட்டுக்கு. இது வந்து ஒரு செடி இருந்தாலே போதும் நமக்கு. நம்ம வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகா இங்கே செடியிலே கிடைச்சிரும். இந்த செடியும் பாருங்கள், பழமும் இருக்குது, அதுவும் எடுத்துடலாம். களை வந்து எடுக்கணும். களை எடுத்தால் தான் செடிக்கு வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இதில் நான் பறிக்கிறத விட இந்த பக்கம் போகிறவங்களே நிறையா பறிச்சுட்டு போயிடுவாங்க. மிச்சம் மீதி தான் எனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுக்கு பராமரிப்புன்றது ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட்டு தண்ணி மட்டும்தான் நான் விடுறேன். அதுவே அழகாக வந்துருச்சு. ரோஸும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பட்டன் ரோஸு ஒன்று மட்டும் நான் பறிச்சுக்கிறேன். எவ்வளோ அழகு பாருங்கள் ரெட் ரோஸு.
இது வந்து காராமணின்னு சொல்லுவாங்க எங்கள் சைடு. இதுவும் அப்படி தான், செடியெல்லாம் நட்டு வைக்கல, சும்மா விதை வந்து தானாக முளைச்சது தான், அழகாக வளர்ந்து வந்திருக்கு. இது வந்து வெண்டைக்காய் செடி, ரொம்ப குட்டியாக இருக்குது, ஆனால் பூ வச்சிருக்கு பாருங்கள். நெக்ஸ்ட் இதில் காய் பிடிக்கும், காய் பிடிச்சா நான் காட்டுறேன். ரொம்ப குட்டியாக தான் இருக்குது, ஆனால் காய் அழகாக பிடிச்சிருக்கு பூ. அடுத்தது தக்காளி, இதுவும் தானாக வளர்ந்தது தான் தக்காளி செடியும். இதுக்கு ஒரு குச்சி மட்டும் கொடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக சூப்பராக வந்திருக்குன்னு. இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் இந்த தக்காளி. இது வந்து வெயிட்டு தாங்க முடியாமல் என்னவோ கீழே விழுந்துருச்சு. இன்னொன்றுமே விழுந்திருக்கு, அதுவும் எடுத்துடலாம். பாருங்கள் காயாகவே இருக்குது, கீழே விழுந்துருச்சானும் தெரில, இல்லை ஏதாவது கொத்தி விட்டுருச்சானும் தெரியல. ஏன்னா வந்து நிறைய பறவை வந்து சும்மா கொஞ்சம் லைட்டாக பழுத்திருந்தாவே வந்து கொத்தி வீணாக பண்ணிடுது. சரி ஓகே, அது சாப்பிட்டு மீதியானது தான் நம்மளுக்கு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை கொஞ்சம் லைட்டாக பழுத்து இருக்கிறது எல்லாமே எடுத்துடுறேன். ஏன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பழுக்கட்டும் அப்படின்ட்டு விட்டோன்னா பறவை வந்து கொத்தி வேஸ்ட்டு பண்ணிடுதுங்க. எடுத்துடுறேன். பாருங்கள், இது தொட்டியில் கூட நம்ம வளர்க்கலாம். இது நான் மண்ணிலே தான் வச்சுருந்தேன். தினமுமே ஒரு 2 காயாச்சு பழுத்துரும். பாருங்கள், இது வந்து இன்னொரு செடி, இப்போ தான் காய் பிடிச்சிருக்கு. அழகாக கொத்து கொத்தாக வந்திருக்கு பாருங்கள். எல்லா கொத்துலேயுமே 4 4 காயின்ட்டு எண்ணி வச்ச மாதிரி வந்திருக்கு பாருங்கள். 4 4 காய் கொத்து கொத்தாக எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். இதுக்கும் ஒரு குச்சி வச்சு ஊன் கொடுத்துருக்கோம். பூவுமே நிறைய வச்சிருக்கு பாருங்கள்.
இது வந்து குட்டி செடி. இது வந்து நான் தான் நட்டு வச்சேன். ஸோ டோட்டலாக பார்த்திங்கன்னா இவ்வளோ தக்காளி கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட 1 கிலோ இருக்கும். கொஞ்சம் காய் வெட்டாக தான் இருக்குது. ஏன்னா பறவைங்க வந்து வேஸ்ட் பண்ணிடுதுன்ட்டு காயாகவே பறிச்சாச்சு. இன்னும் 2 நாளில் இது நல்லா பழுத்துரும். சூப்பரான தக்காளி பாருங்கள். இன்றைக்கான அறுவடை. நெக்ஸ்ட் வந்து இது முருங்கை மரம். எல்லாம் வெட்டி விட்டுருந்தோம். ஏன்னா வெட்டினா தான் நல்லா வந்து கிளைகள் வந்து துளிர் விடும். அதனால் வந்து மரம் வெட்டி விட்டுட்டோம். இன்னொன்று பார்த்திங்கன்னா துளிர்த்து வந்துருச்சு. கிட்ட காட்டுறேன் இருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக புஷ்ஷியாக வளர்ந்து இருக்குன்னு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. செம்மையாக வந்திருக்கு. நம்ம வீட்டுக்கு கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை முருங்கைக்காய். இது பாருங்கள் வெண்டைக்காய் பூ இருந்தது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து காய் பிடிச்சிருக்கு பாருங்கள். குட்டியாக இருக்குது காய், ரொம்ப குட்டியாக இருக்குது செடி. ஆனால் காய் பிடிச்சிருச்சு, அருமையாக இருக்குது. இது வந்து மரவள்ளி கிழங்கு. சும்மா சின்ன பீஸ் தான் நட்டு வச்சோம். அதுலேருந்தே நல்லா துளிர்த்து வருது. இதுக்கு நம்ம கரெக்டாக தண்ணி மட்டும் கொடுத்தோன்னா கிழங்கு அருமையாக வரும். செடியும் ஆரோக்கியமாக வளருங்க. இதுவும் அது பக்கத்துலேயே உருளைக்கிழங்கு நட்டு வச்சுருந்தேன். அங்கங்கே போட்டு விட்டுறது, எங்கெங்கே இடம் இருக்கோ அங்கெல்லாம் போட்டு விட்டுறது. இங்கேயும் நல்லாவே துளிர்த்து வந்துருச்சு பாருங்கள். இந்த செடி பாருங்கள். இது வந்து எங்கள் சைடு வந்து பன்னீர் ரோஸுன்னு சொல்லுவோம். எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட என் ஹைட்டு இருக்கும், அவ்வளோ ஹைட்டு இருக்குது. ப்ளஸ் அடர்த்தியும் அழகாக இருக்குது. பூவுமே அழகாக வச்சுருக்கு பாருங்கள். எவ்வளோ அழகாக நல்லா மணமாக இருக்குது. புக்கும் மட்டுமே நிறைய இருந்துச்சு.